அண்ணா ஆத்ம நமஸ்காரம்.
ஆத்ம நமஸ்காரங்கய்யா. ஆரம்பிங்க.
ஓகே.
மாயை பத்தின தலைப்பு.
ஆமா, மாயை அப்படின்னா என்னன்னு சொல்லி ஒரு கதை வந்து படிச்சேன். அதுல வந்து தெளிவா போட்டிருக்கிறாங்க. நமக்கு வந்து சிலர் வந்து உலகத்துல சொல்றாங்க இல்லாதது வந்து உலகத்துல மாயைங்கிறாங்க. சிலர் வந்து இருக்கிற ஒண்ணு இல்லாத மாதிரி இருக்குது அது மாயை அப்படிங்கிறாங்க. ஆனா உண்மையாலுமே மாயை அப்படின்னா என்ன? ஏன் இந்த மாயையினால வந்து மாயை விட்டு நம்ம ஏன் பிரம்மத்தை நோக்கி போக முடிய மாட்டேங்குது, ஏன் நம்ம கடவுள் அடைய முடியல, அந்த மாயையோட சக்தி என்ன அப்படின்னு சொல்லி தெளிவா வந்து ஒரு கதை ஒண்ணு விளக்குது. அந்த கதையை வந்து நம்ம நீ கொஞ்சம் பார்ப்போம். என்ன அப்படின்னா, ஒரு சிஷியன் வந்து ஒரு சாதாரண ஒரு மனுஷன், நம்மள மாதிரி ஒரு மனுஷன் இருக்கான். அவன் வந்து இந்த வாழ்க்கையோட விரக்தி, அவனோட மனைவி அவனை ஏமாத்திடுறாங்க, அவங்க அம்மா அவனை ஏமாத்திடுறாங்க, அவன் மனைவி வந்து அவனை விட்டுட்டு இன்னொரு பெரிய பணக்காரன் கூட போயிடுறா, அவங்க அம்மா வந்து அவனை வந்து சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க, அவனுக்கு சரியான வேலை கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி அவனுக்கு எல்லாமே வந்து ஒரு தோல்வியிலேயே நடக்குது.
சரி சரி.
அவன் ரொம்ப சங்கடத்தோட உச்சத்துல நம்ம இனிமேல் இந்த வாழ்க்கையை நம்ம வாழவே வேண்டாம்னு சொல்லி ஒரு மலையோட உச்சியிலிருந்து குதிச்சு சாகிறதுக்காக போறானாமா. மலையோட உச்சியிலிருந்து கீழே குதிச்சு கீழே குதிக்கிறான். ஒரு ஒரு குருநாதர் வந்து அவனை தாங்கி பிடிச்சிடுறாரு. ஒரு யோகி வந்து அவனை தாங்கி பிடிச்சிட்டு கேட்கிறாராமா, நீ என்னை ஏன் காப்பாத்துறீங்கன்னு அவன் கேட்டானாமா. அவன் கேட்டான், நீ ஏன் நீ சாகணும்னு நினைக்கிற, இறைவன் கொடுத்த இந்த உயிரை வந்து ஏன் மாய்ச்சிக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாராமா. கேட்ட உடனே அவர் சொன்னாராமா, இல்லைங்கய்யா, என்னோட மனைவி வந்து எனக்கு கூட ஒத்துழைப்பா இருக்க மாட்டேங்கிறா, என்னோட தன்னை தேடி போயிட்டா, என்னோட அம்மா வந்து இந்த மாதிரி இருக்கிறாங்க, எங்க அப்பா இந்த மாதிரி இருக்கிறாங்க, எல்லா உயிரும் வந்து என்னை ஏமாத்திருச்சு, இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை வந்து வாழ்றதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவன் சொன்னானாமா. அப்புறம் அவன் கேட்டானாமா, உனக்கு இந்த உலகத்துல எந்த உயிர் மேலேயும் ஆசை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. இல்லைங்க, இது வரைக்கும் எனக்கு இது உலகத்துல எந்த உயிர் மேலேயும் ஆசை இல்லைங்க அப்படின்னு சொன்னாராமா. சரி, இது வரைக்கும் நீ வந்து யாரையுமே வந்து ஏமாத்துனது கிடையாதா, நீ யாருக்குமே துரோகம் செஞ்சது கிடையாதா, உன்னை எத்தனை உயிர் துரோகம் பண்ணிச்சுன்னு சொல்ற, ஆனா உனக்கு எந்த உயிரும் துரோகம் பண்ணது கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாராமா. ஐயா, எனக்கு நினைவு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து எந்த உயிருக்கும் துரோகம் செஞ்சது கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. சரி, அப்ப நீ என் கூட கிளம்பி ஆசிரமத்துக்கு வந்துரு, நம்மளாம் சேர்ந்து இருக்கலாம், நீ ஆசிரம வாழ்க்கைக்கு தகுதியானவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து ஆசிரமத்துக்கு அந்த குருநாதர் கூப்பிட்டு போறாராமா. கூப்பிட்டு போன உடனே அந்த ஆசிரமத்துல இருக்கிற சிஷியங்கள்லாம் சேர்ந்து அவன் ஒரு சிஷியனை அவனே ஆக்கிடுறாராமா. அப்போ சாப்பாடு வந்து போய் பிச்சை எடுத்து சாப்பிடலாம் ஒரு நாள் சொல்லி கூப்பிடுறாங்களாமா. இவனால வந்து வாங்க பிச்சை எடுத்து சாப்பிடலாம்னு கூப்பிட்ட உடனே இவன் வந்து போக மாட்டேங்கிறானாமா. இல்லைங்க நான் வரமாட்டேன் அப்படிங்கிறானாமா. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாமா. இவன் சொன்னானாமா, ஐயா என்னால பிச்சை எடுத்து சாப்பிட முடியாது, ஏன்னா நான் முன்னாடி செஞ்ச வேலை ஒரு படையில வந்து நான் தலைவனா இருந்தேன், நான் எப்படிங்க பிச்சை எடுத்து சாப்பிடுறது அப்படின்னு சொல்லி சொன்னானாமா. நீ தான் வந்து ஆசை இல்லைன்னு சொன்ன, ஆனா உன்னால பாத்தியா ஒருத்தவங்க கிட்ட யாசகம் வாங்கி சாப்பிட கூட முடிய மாட்டேங்குது, அப்ப உனக்குள்ள இன்னும் அந்த அகங்காரங்கிறது இருக்குதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ அப்போ அப்படின்னு சொல்லி அந்த ஆசையை பத்தி உனக்குள்ள ஆசை இருக்குதுன்னு ஒரு அந்த குருநாதர் உபதேசம் கொடுத்தாராமா. இப்போ ரெண்டாவது என்ன இல்லைன்னு சொன்னா, உன் எந்த உயிரை நீ ஏமாத்தினது இல்லைன்னு சொன்னியா, உனக்கு அதுக்கான பாடம் கரெக்டா புகட்டப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. இவனுக்கு மௌனமா இருந்தானாமா. ஒரு நாள் அந்த ஆசிரமத்துல வந்து ஒரு சிங்கம் வந்ததாமா. ஒரு சிங்கம் வந்து இந்த முனிவரை தாக்குறதுக்காக வந்ததாமா. எல்லா சிஷ்யங்களும் ஓடி போயிட்டாங்களாமா. இவன் இவன் மட்டும் என்ன பண்ணானாமா, அந்த குருநாதரை காப்பாத்துறதுக்காக ஒரு இரும்பு கட்டை எடுத்துட்டு வந்து அந்த சிங்கத்தை கூட தைரியமா சண்டை போட்டு அந்த குருநாதரையும் அந்த ஆசிரமத்தையும் காப்பாத்திட்டானாமா.
சரி சரி.
அப்புறம் அந்த குருநாதர் உடனே மெய்மெச்சி, நான் இறந்துட்டேன்னா எனக்கு அப்புறம் இந்த ஆசிரமத்தை வந்து இவன் தான் பாத்துக்கணும், இந்த ஆசிரமத்தை பாத்துக்கிறதுக்கு சரியான தலைவன் வந்து இவன் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா வந்து சொல்லிடுறாராமா. பெருமையா சொன்னதுக்கு அப்புறம் இவனுக்கு உடனே குஷி தாங்க முடியலையாமா. நம்ம தான் அடுத்த ஆசிரமத்தை பாத்துக்க போறோமா, நமக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய ஒரு குஷியில வந்து தலைகால் புரியாம ஆடிட்டு இருந்தானாமா. அப்புறம் அந்த ஈகோ எப்படி ஆயிடுச்சாமா, இவர் எப்படா சாவார் அடுத்தது, நம்ம எப்படா தலைமை பொறுப்பேற்கலாங்கிற மாதிரி மைண்ட் வந்துருச்சாமா. அடுத்தது இன்னும் அந்த அகங்காரங்கிறது ஜாஸ்தியா என்னாச்சாமா, நம்ம வந்து இவரை எப்படியாவது கொன்றணும் சீக்கிரம், அப்பதான் நம்ம வந்து இந்த தலைமை பொறுப்பு ஏத்துக்க முடியும், அப்பதான் நம்ம கீழே நிர்வாகம் வரும் அப்படின்னு தலைமை அந்த ஈகோ வந்துருச்சாமா. அப்புறம் நிஜமாலுமே அவருக்கு ஒரு நாள் வந்து உடம்புக்கு முடியாம வயசாகி ஆயிடுச்சாமா. அப்போ அந்த அவர் வந்து ஒரு சூட்சமமா ஒரு விஷயம் சொல்லி கொடு சொல்லி கொடுத்தாராமா நல்லா இருக்கையில. என்னன்னா, இந்த மாதிரி யாராவது உடம்புக்கு முடியாம ஒருத்தவங்க படுத்தாங்கன்னா ஒரு பானைக்குள்ளார ஒரு லேகியம் இருக்குமாமா. அந்த லேகியத்தை கரைச்சு வாயில ஊத்துனீங்க அப்படின்னா அவங்களோட இயற்கை மரணம்ங்கிறது ரொம்ப இயற்கையான மரணம் மாதிரியே தெரியும், சூசைட் மாதிரி அகால மரணம் மாதிரி தெரியாது, அப்படி ஒரு மூலிகை இருக்குன்னு சொல்லி அந்த அவரே வந்து அந்த மூலிகையை வந்து காமிச்சு கொடுத்துருக்காரு அவனுக்கு. இவனும் என்ன பண்ணானாமா, அந்த மூலிகையை எடுத்து வந்து கரைச்சு கொடுத்து அந்த வாயில வந்து ஊத்தி விட்டானாமா. அவரும் இறந்துட்டாராமா. இறந்ததுக்கு அப்புறம் அந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இயற்கையான மரணம் மாதிரியே இருந்ததாமா. எல்லாரும் கூக்குரல் விட்டு ஓ நம்ம குருநாதர் போயிட்டாரான்னு அழுகுறாங்களாமா. ஆனா அந்த குருநாதருக்கு இன்னொரு தலைமை சீடன் ஒருத்தர் இருந்தானாமா, ரொம்ப க்ளோஸான சீடன். அவருக்கு இதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்காராமா. எப்ப நான் இந்த மாதிரி இறக்குறேனோ அந்த மாதிரி என்னோட மரணத்துல உனக்கு சந்தேகம் வந்ததுன்னா இன்னொரு பானைக்குள்ளார வந்து இன்னொரு லேகியம் இருக்குது, அதை கரைச்சு வாய் ஊத்தி நான் மறுபடியும் உயிரோட வந்துருவேன் அப்படின்னு அவனுக்கு சொல்லி கொடுத்துருக்காராமா. அவனும் வந்து இன்னொரு சீடன் வந்து கரைச்சு வாயில வந்து மறுபடியும் உயிரோட வந்துட்டாராமா. இவன் அதிர்ச்சி ஆயிட்டானாமா, என்னடா இது உயிரோட வந்துட்டாரு அப்படின்னு. அப்போ அவரை வந்து எதுவுமே செய்யலையாமா. அந்த கூட்டத்தோடு இருக்கிறவங்க அதிர்ச்சி அவனை மட்டும் தனியா கூப்பிட்டு வச்சு ஒரு ரூமுக்குள்ளார வச்சு கேட்டாராமா, எந்த உயிருமே வந்து உனக்கு சந்தர்ப்பத்துல வந்து உங்க அம்மா உன்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னேன், உன் மனைவி உன்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னேன், ஆனா நான் உனக்கு உன்னை காப்பாத்தி உனக்கு மூணு வேளை சோறு, உனக்கு இருக்கிற இடம், தங்குற ஞானம் எல்லாமே நான் கொடுத்தேன், நீ ஏன் என்னை ஏமாத்தணும்னு நினைச்ச அப்படின்னு சொல்லி கேட்டாராமா. புரியவே இல்லையாமா அவருக்கு. இதுதான் மாயை, நான் உனக்கு சின்னதா ஒரு விஷயம் கொடுத்தேன், நீ என்னை பாத்துக்கணும், இந்த ஆசிரமம் உனக்கு அப்படிங்கறது. ஆனா உன்னால பாத்தியா, ஆமா இது பாத்தியா உன்னோட அகங்காரம் பாத்தியா எப்படி தூண்டப்பட்டு அடுத்தது நம்ம தான் நம்ம தான் நம்ம தாங்கிறது அப்படியே மேலோங்கி போய் கடைசியில என்னை கொல்லணும்னு நீ முடிவு பண்ணிட்ட. இதே மாதிரிதான் உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிரும் இந்த மாயையோட வசப்பட்டு அவங்க யாருன்னு தெரியாம இந்த உலகத்துல வந்து பந்தப்பட்டுட்டு சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாயைங்கிறது இது உண்மையான டெபினேஷன்ங்கிறது என்ன அப்படின்னா, தன்னைத்தான் அறியாம செய்யற வேலைகள் எல்லாமே மாயை.
அப்படின்னு சொல்லி அந்த கதை முடியுது. இது சம்பந்தமா நான் சித்தவேதத்துல வந்து ஒரு சின்ன ஒரு கருத்தையும் சொல்லி நம்ம நேயர்களுக்கு சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ இந்த மாயையை பத்தி சிவானந்த பரமஹம்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்படி தண்ணிக்குள்ள உப்பு போட்டு கரைச்சோம்னா தண்ணியும் உப்பும் ஒன்னாயிருது, அப்புறம் வந்து உப்பை பார்க்க முடிய மாட்டேங்குது. அந்த மாதிரி நம்மளும் வந்து இந்த தண்ணிங்கிறது வந்து நம்மளா இருக்கும், உப்புங்கிறது உப்பு உப்புங்கிறது நம்மளா இருக்கும், தண்ணிங்கிறது மாயையா இருக்கு. நம்ம இந்த உலகத்துல இந்த உலகமான இந்த உலக விஷயத்தை எல்லாத்தையும் புடிச்சிட்டு நான் என்னோடது, என்னோட குடும்பம், என்னோட வீடு, என்னோட மக்கள், என்னோட சுற்றம், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம கலந்துருக்கிறோம். அதனாலதான் அந்த உப்பை வந்து நம்ம பார்க்காம இருக்கிறோம். உப்பான நம்ம தண்ணியில் நம்ம தான் கலந்துருக்கோம். அப்போ இந்த தண்ணியை இந்த உப்பை பார்க்கணும்னா அந்த தண்ணியை சுண்ட காய்ச்சணும்னா பாத்திரலாம். அந்த மாதிரி இந்த மாயையை வந்து நம்ம சுண்ட காய்ச்சினோம்னா தன்னோட உண்மையான சுரூப ஆத்மஸ்வரூபத்தை பாத்திரலாம். அப்போ இந்த உலகத்துல இருக்க உயிர்கள் படுற உண்மையான கஷ்டத்துக்கு காரணம் இந்த மாயை தான். ஆனா அந்த மாயைன்னு என்னன்னா இந்த உள்ளுக்குள்ள இருக்க இந்த அகங்காரம் தான். ஏன்னா தூங்கும் போது மாயை கிடையாது.
கண்டிப்பா
தூங்கும் போது நம்ம வந்து பிரம்மமா இருக்கிறோம். ஏன்னா தூக்கம் விழிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மாயைகளை கலக்கிறோம்.
அழகா புத்தர் சொல்லுவார்ல, புத்தரும் சொல்லுவாரு, எல்லா மகான்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தூக்க சமயத்துல எவ்வளவு பெரிய கொடூரமான ஆளா இருந்தாலும் அவனோட நிலை வந்து உயிர்த்தன்மையா இருக்கும், உயர்த்தன்மையா இருக்கும், உயிர்த்தன்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாண்ணா.
ஞானிகள் எல்லாம் சிவத்தன்மையில இருக்கக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த நிலை வந்து அது விழிப்பு நிலையில இருந்துச்சு அப்படின்னா நம்மளால வந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க முடியும், இது கனவுன்றதையும் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனால இதை வந்து நம்ம நேயர்களுக்கு அப்படியே ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிருங்க.
ம்
அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்மா நமஸ்காரம்.
நன்றி.